கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் துப்புரவு ஒப்பந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வெறும் கையால் கழிவுநீர் வாய்க்காலை சுத்தம் செய்யும் அவல நிலை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்த முழு விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், வணக்கம். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்யும் வீடியோவானது தற்போது பரவியிருக்கிறது. இது குறித்து அதிகாரிகள் தரப்பிலும் தூய்மை பணியாளர்கள் தரப்பிலும் என்ன தெரிவிக்கிறார்கள், இவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சி 30 வார்டுகளுக்கு உட்பட்டது. இந்த பகுதியில நெல்லிக்குப்பம் ஆலை ரோடு பகுதியில கடந்த 2 தினங்களாகவே அந்த கழிவுநீர் சாக்கடை வெளியேறி வந்து பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உள்ளாக்கியது. இந்த நிலையில அந்த அடைப்பு ஏற்பட்ட அந்த கால்வாயை வந்து துப்புரவு பணியாளர்கள் தற்போது அந்த வெறும் கைகளால் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அதனை சுத்தம் செய்யும் வீடியோ காட்சிகளை பொதுமக்களே சிலர் எடுத்து அதனை சமூக வலைதளம் வாயிலாக வெளியிட்டனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது அதிக அளவில் பரவியதை அடுத்து தற்போது அந்த அந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த கால்வாயினை வெறும் கைகளை அகற்றும் காட்சிகளை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் இது குறித்து பொதுமக்கள் பலர் தெரிவிக்கும் பொழுது இது குறித்து பலமுறை நகராட்சியிடம் முறையிட்டும் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுவதாகவும் ஒப்பந்ததாரர்கள் இது போன்ற தொடர்ந்து அந்த பணியாட்களை இது போன்ற பணியை செய்ய வைப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்தும் நம் ஆணையரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த பொழுது இது தொடர்பாக அனைத்தும் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த நெல்லிக்குப்பம் பகுதியில் இருக்கிற ஆலை ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகமான மக்கள் தொகை வரக்கூடிய இடமாக உள்ளது. ஏன்னா தொழிற்சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களும் உள்ளது. அந்த பகுதியில் அந்த கடந்த சில தினங்களாகவே அந்த கழிவுநீர் வெளியேறி பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகினர். இதனை அடுத்து இன்று அதிகாலை பாத்தீங்கன்னா அந்த கால்வாய் வந்து அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு வாயிலாக அந்த கால்வாய் சரி செய்ய துப்புரவு பணியாளர்கள் வந்தனர். அப்போது அவர்கள் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அந்த கால்வாயை சுத்தம் செய்யும் வீடியோ காட்சிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த பணியாளர்கள் எந்த அளவுக்கு அந்த பணியை மேற்கொள்கின்றனர், எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் பணியை மேற்கொள்கின்றனர் என்பதை. இதனை அடுத்து இது குறித்து பொதுமக்களும் அதனை பார்த்து வீடியோவாக எடுத்து பதிவிட்டு இதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், மாவட்ட ஆட்சியர் துப்புரவு ஒப்பந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அதற்கான வீடியோ காட்சிகளை தற்போது வலியுறுத்தி வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.
எடுக்கலையா? இங்க பாருங்க, இதுதான் நெல்லிக்குப்பம் நகராட்சியினுடைய அவல நிலை. பாருங்க, கையை கிளவுஸ் கூட இல்லாம கழிவு நீர் வாய்க்கால்ல வந்து கையை விட்டு அடைப்பு அடிக்கிறாங்க. இது நகராட்சியினுடைய எவ்வளவு ஒரு தொழிலாளருடைய மெத்தன போக்க, இவனுடைய நோய்வாய்ப்பட்டு குணமடைஞ்சா என்ன பண்ணுவாங்க?
கழி அங்க வந்துச்சு பண்ண.
இது வந்து கண்டிக்கத்தக்கது போல விஷயம்.
அந்த கழி எடுத்துருண்ணா.